எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
இப்போ தான் கவுண்டம்பாளையம் திரைப்படம் பார்த்தேன். இது கவுண்டர் பாளையம் இல்லை, கவுண்டம்பாளையம். அந்த படத்தில் என் அன்பு மாமா ரஞ்சித் கதாநாயக, கதைக்கு நாயனாகவும் ஒரு இயக்குநராக அறிமுகம் இருக்கிறார். உண்மையிலே பாராட்டப்பட வேண்டிய விஷயம். இந்த திரைப்படம் தாய்மைன்ற இந்த உணர்வு, ஜாதி அல்ல தாய்மை தான் அந்த உலகத்துக்கே ஒரு எடுத்துக்காட்டுன்றதை ரொம்ப அதாவது எக்ஸ்ட்ரானரி சொல்லியிருக்காரு. இந்த படத்தை நீங்கள் யாருமே மிஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் கண்டிப்பாக எல்லோரும் தேட்டரில் வந்து பாருங்கள். தாயை மிஞ்சது எதுவுமே இல்லைன்னு ஒரு சிறப்பாக சொல்லியிருக்காரு. இந்த படம் நீங்கள் எல்லோரும் தேட்டரில் வந்து பார்க்கணும். நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்க்கணும். 100% இந்த படம் மிகப்பெரிய வெற்றியாகும். என்னுடைய மாமா ரஞ்சித்துக்கும் இந்த தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். கவுண்டம்பாளையம் படம் பார்த்தேன். நடிகர் ரஞ்சித் அவர்கள் இயக்கியிருக்கிறாரு. இது வரைக்கும் நடிகராக ஜெயித்த ரஞ்சித் அவர்கள் இதில் வந்து ஒரு இயக்குனராக ஜெயிச்சிருக்கிறாரு. ஒரு கதை, ஒரு சரியான திரைக்கதை. கவுண்டம்பாளையங்கிறது ஒரு சரியான திரைக்கதை. வசனங்கள் எப்பவுமே நிறைய இடங்களில் கைதட்டல் வாங்கும். அதில் வசனத்தை அவர் ஜெயிச்சிருக்காரு. கவுண்டம்பாளையம் வந்து ஒரு ஆரம்ப காலத்தில் ஒரு ஜாதி சம்மந்தப்பட்ட படம், அப்புறம் ஒரு ஜாதி முத்திரை வந்து குத்தப்பட்டது. படம் பார்த்தேன். இது வந்து ஒரு ஜாதிக்கு ஆதரவாகவோ ஒரு ஜாதிக்கு எதிர்ப்பாகவோ எடுக்கப்பட்ட படம் இல்லை. இது வந்து ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஒட்டுமொத்த ஜனங்களுக்கும், முக்கியமாக ஒரு பொண்ணை பெற்ற பெற்றோர்களுக்கு, அது மாதிரி இப்போ உள்ள இளம் வயது பெண்களுக்கு எல்லாருக்குமான படம் இது. இது ஒரு இப்போ உள்ள சமூகத்தில் காதல் எப்படி கையாளப்படுகிறது, காதல்ங்கிறது புனிதமானது, காதல்ங்கிறது தெய்வீகமானது. எங்கேன்னா அது உண்மையாக இருக்க பட்சத்தில் ஒரு ஆண் ஒரு பெண்ணை உண்மையாக காதலிக்கும் போது அது புனிதம். அதே மாதிரி ஒரு பொண்ணு ஒரு ஆணை உண்மையாக காதலிச்சானா அது புனிதம்னு சொல்லலாம், தெய்வீக காதல்னு சொல்லலாம். அதில் காதல் வந்து இப்போ மட்டும் இல்லை, அந்த அம்பிகாவதி அமராவதியிலேருந்து லைலா மஜ்னுலேருந்து இதெல்லாம் ஜாதி பாகுபாடு இல்லாமல், கீழே மேலே இந்த வேறுபாடு இல்லாமல், ஏற்றத்தாழ்வு இல்லாமல் இந்த எப்போதுலேருந்து இருந்திருக்கு. அது எல்லாமே போற்றப்பட்டிருக்கு. அதை இன்றைக்கி லைலா மஜ்னுவை போற்றுறோம், அம்பிகாவதி அமராவதி காதல் இன்றைக்கி போட்டோம்னா அதில் வந்து காதல் உண்மையாக இருந்திருக்கு. அது உண்மையான காதல் வந்து நம்ம வந்து போற்றுதலுக்குரியது. எங்கே எந்த காதல் அபாயமானது அப்படின்னா, ஒரு பணத்தை குறிக்கோளாக வச்சு ஒரு பொண்ணை ஸ்கெட்சு போட்டு, பொண்ணுக்காக இல்லாமல் அவள் குணத்துக்காக இல்லாமல், என்றைக்கு குணத்துக்காக இல்லாமல் ஒரு பணத்துக்காக ஒரு பொண்ணை ஸ்கெட்சு போட்டு லவ் பண்ணுறாங்களோ அங்கே தான் அந்த காதல் தான் அபாய காதல், அபத்தமான காதல், அர்த்தமற்ற காதல். அதைத்தான் அந்த படம் சொல்லுது. இது வந்து ஒரு பையன் ஒரு பொண்ணை காதலிச்சு ஏமாத்துறாங்கிறத கதை தவிர, இல்லை இந்த ஜாதி பையன் அப்படிலாம் இல்லை, எந்த ஜாதி பையனாக இருந்தாலும் சரி, ஒரு பொண்ணை ஏமாற்றினான்னா அவனை மாதிரி அயோக்கியன் உலகத்தில் எவனுமே இல்லை. அதைத்தான் அந்த படம் சொல்லுது.
ஒரு குறிப்பிட்ட ஒரு சர்ச்சைக்கெலாம் உள்ளாச்சு. நான் படம் பார்த்தேன். எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கைங்கிறது அவள் படித்து வாங்கின பட்டம் இல்லை. ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கைங்கிறது அவள் போகிற வேலையை பொறுத்தோ, சம்பாதியத்தை பொறுத்தோ, வசதியை பொறுத்தோ இல்லை. ஒரு பொண்ணு நல்ல வாழ்க்கைங்கிறது அவங்க சரியான கணவன் அமையணும். ஒரு பொண்ணுக்கு நல்ல கணவன் அமைந்துட்டாலே அந்த வாழ்க்கை சரியாக அமைஞ்சிடும். அதே மாதிரி ஒரு ஆணுக்கு சரியான பெண்ணு அமைஞ்சாலும் அந்த வாழ்க்கை சரியாக அமைஞ்சிடும். இங்கே ஏதாவது ஒரு பையன் சரியில்லைனாலோ, அங்கே தான் ஒரு பையன் சரியில்லை அப்படின்னாலே ஒரு பொண்ணு வாழ்க்கை மொத்தமாக போயிடும். அப்போ அங்கே தான் பெண்கள் உஷாராக இருக்கணும். நீ படிப்பு, சம்பாத்தியம், வசதி அதெல்லாம் இல்லை. கல்யாணம் பண்ணும்போது யார் மாப்பிள்ளை, நம்ம கட்டிக்க போகிற பையன் யார், அங்கே முழுக்க முழுக்க ஆராயணும். இந்த உலகத்தில் வந்து யதார்த்தமானவர்களை யாரும் நம்ப மாட்டாங்க. யார் நடிக்கிறாங்களோ அவங்கள தான் இந்த உலகம் நம்பும். அதுதான் கண்டென்ட். இங்கே நடித்தா தான் ஒருத்தர் ஏமாற்ற முடியுங்கிறத நீங்கள் இந்த உலகத்தில் இன்றைக்கி நடக்கிற ஒரு யதார்த்தமான உண்மை. அப்படி நடித்தா தான் ஒரு சில நிறைய பெண்கள் நடிப்பில் ஏமாந்துறாங்க. யதார்த்தமான பையன், நான் நல்ல பையன், குணமான பையன், அவன் நடிக்க மாட்டான், அவன் யதார்த்தமாக இருப்பான். அங்கே வந்து பொண்களை அவன் மேலே ஒரு ஈர்ப்பு வர மாட்டேங்குது, நம்ப மாட்டேங்கிறாங்க. அது அந்த அந்த வீக்னஸ் வச்சு தான் நிறைய பேர் நடித்து ஒரு பணம் பறிக்கும் நோக்கத்தோடு பண்ணுறாங்க. அதை தோல் உரித்து காட்டியிருக்காரு. நான் திரும்பவும் சொல்கிறேன், இது ஒட்டுமொத்த மக்களுக்கான படம். கவுண்டம்பாளையங்கிறது அப்பா அம்மா பார்க்கணும், பொண்ணுங்க பார்க்கணும், பொண்ணை சகோதரர்கள் பார்க்கணும், ஒட்டுமொத்த பார்க்கணும். இந்த படம் வெற்றியின் மூலமாக ஒரு விழிப்புணர்வு உண்டாகணும். இந்த போலி காதலுக்கு ஒரு விழிப்புணர்வு உண்டாகும்னா இந்த மாதிரி படங்கள் வெற்றி அடையணும். இன்னொன்று, கவுண்டம்பாளையம் அப்படிங்கிறது சிலது கொஞ்சம் ஒரு ராவாக இருக்கும், நான் அப்படி தான் நினச்சேன். ஆனால் மிகப்பெரிய கமர்ஷியல் படம், நல்ல கண்டென்ட்டு. அதை ஒரு சீனோட படத்தை போட்டிக்கல, எல்லா சீனும் இன்ட்ரெஸ்டிங் இன்ட்ரெஸ்டிங் இன்ட்ரெஸ்டிங். அதுவும் ரஞ்சித் சாரோட கேரக்டரு அப்படியே அழகாக அலையில் மிதந்து போகிற அப்படியே ஒரு கட்டுமரம் மாதிரி அப்படியே போயிட்டுருக்கு. கரெக்டாக கிளைமேக்ஸில் அந்த ஒரு அழகான ஒரு ட்விஸ்ட் வருது. அவர் அழகாக பண்ணியிருக்காரு. ஒரு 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 வெள்ளந்தியான மனிதனுடைய வெளிப்பாடு அப்படியே ரஞ்சித் சார் பண்ணியிருக்காரு. ரஞ்சித் சார் இருக்கட்டும், அதுவும் கதாநாயகி வந்து ஒரு யூஸ்வல் ஹீரோனிக்குள்ள ஒரு முகம் இல்லாமல் யதார்த்தமாக கிராமங்களில் இருக்க ஒரு யதார்த்தமான ஒரு ஒரு அழகு. அது ஒரு அந்த படங்கள் சீன் பார்க்க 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 அது நம்மோட பொண்ணாகவே பார்க்குறோம். நம்ம வீட்டில் ஒரு ஒரு சகோதரியை பார்க்க ஆரம்பிக்கிறோம். அப்போ அதுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது ஹீரோவுக்கு எந்த அளவுக்கு கோவம் வருதோ அந்தளவுக்கு ஆனஸ்ட் நமக்கும் கோவம் வருது. அதுதான் ஒரு ஒரு இயக்குனரோட ஒரு திரைக்கதையோட வெற்றி. அது இந்த படத்தில் கிடச்சிருக்கு. இந்த படம் வெற்றி அடைய வேண்டும். அனைவரும் பாருங்கள். இந்த படம் வெற்றி அடைந்தால் சமூகத்திற்கு ரொம்ப நல்லது. இந்த படம் வெற்றியின் மூலமாக ரஞ்சித்துக்கு வெற்றி அடைஞ்சிட்டார், பணம் சம்பாதிக்கிறார், அதெல்லாம் இல்லை. இந்த படம் வெற்றி வந்து சமூகத்தின் வெற்றி. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நடிகர் ரஞ்சித் சார் அவர்கள் இயக்கி கவுண்டம்பாளையம் திரைப்படத்தோட ப்ரிவியூ ஷோ இப்போ தான் பார்த்து முடித்தோம். ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி இந்த படம் திரையரங்கில் வெளியாக வேண்டியது. சில தியேட்டர்களில் படம் வெளியிட பாதுகாப்பு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கருதி படம் வந்து வெளியிட அவங்க அனுமதி தரலை. அதனால் இவங்க கோர்ட்டுக்கு போய் படத்தை வெளியிட ஒரு அனுமதி வாங்கிக்கிட்டு இப்போது நாளைக்கு இந்த படம் வந்து திரையரங்குகளில் வெளியாகுது. இது வந்து எதனால் இப்படி ஒரு திரைப்படத்துக்கு இப்படி ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு தெரியல. இது வந்து தணிக்கை செய்யப்பட்ட ஒரு திரைப்படம் தான். அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் சென்சார் போர்டில் வந்து சர்டிஃபிகேஷன் பண்ணப்பட்ட ஒரு படம். ஸோ இந்த படம் இவ்வளோ பிரச்சனைகளை தாண்டி நாளைக்கு தேட்டருக்கு வருது. இந்த படம் எங்கே வெளியாகுதோ அந்த திரையரங்குகளுக்கு நீங்கள் போய் இந்த படத்துக்கு ஆதரவு கொடுக்கணும், முதல் கோரிக்கை அது. அப்புறம் படம் வந்து இப்போ தான் பார்த்துட்டு வெளியே வந்தோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கண்டென்ட் சொல்லியிருக்காரு. என்னென்னா, 2020 வந்து நான் திரௌபதி திரைப்படம் பண்ணேன். ஸோ திரௌபதி திரைப்படமில் ராயபுரமில் நடந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் நாடக காதல்னு ஒரு விஷயம் வந்து அது மூலிமா எத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டாங்க, நான் வந்து தரவுகளோட சட்டத்தின் உதவியோடு அதை எப்படி எதிர்க்கணும், திருமண ரத்துன்னா என்ன அப்படின்றத ரொம்ப தெளிவாக பேசியிருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ வரைக்குமே அது வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாகவே இருந்துகிட்ருக்கு. இப்போ கவுண்டம்பாளையம் திரைப்படமும் அது மாதிரி நான் வட தமிழ்நாட்டில் நடக்கிற நாடக காதல் பற்றி பேசியிருந்தேன். அவர் வந்து கொங்கு பகுதியில் அவர் பார்த்து அவர் கேள்விப்பட்ட சம்பவங்களை தொகுத்து ரொம்ப கமர்ஷியலாக, திரௌபதி ரொம்ப ராவாக இருக்கும், இவர் வந்து ரொம்ப கமர்ஷியலாக அவருக்கு இருக்க ஒரு பட்ஜெட்டில் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷன் இல்லாமல் படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தணுன்ற ஒரு நோக்கத்தோடு பண்ணியிருக்காரு. இதில் நிறைய பிரச்சனைகள் வந்ததுக்கு காரணம் வந்து இவர் ஜாதி அடிப்படையில் படம் எடுத்திருக்காரு அப்படின்றது தான். நீங்கள் படம் பார்த்து முடிக்கிறப்ப உங்களுக்கு வந்து தெளிவாக புரியும் அவர் என்ன சொல்ல வர்றாரு அந்த படத்துலன்னு. இந்த படம் குறிப்பிட்ட எந்த மக்களையும் அடையாளப்படுத்துகிற மாதிரியான படம் கிடையாது. அது ஒரு அமைப்பு. எப்படி திரௌபதி படத்தில் நாங்கள் ஒரு அமைப்பை பற்றி இவங்க இந்த மாதிரி பெண்களை வச்சு பணம் சம்பாதிக்கிறது ஒரு குறிக்கோளாக கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தோமோ, அதே மாதிரி கவுண்டம்பாளையம் திரைப்படத்தில் அவங்க வந்து வேறு ஒரு அமைப்பு, அந்த கொங்கு பகுதியில் இருக்கிற யாரோ ஒருத்தரை வந்து அவங்க மனசில் வச்சு அவங்க வந்து இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. ரொம்ப தெளிவாக நாடக காதல்னால் என்ன, ஒரு அந்த அதை சுற்றி என்ன நடக்குது, ஒரு பெற்றவங்களை தாண்டி ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு பொண்ணை வந்து எப்படி டார்கெட் பண்ணி அந்த பொண்ணை வந்து திருமணம் பண்ணுறது மூலயமா ஒரு பெரிய பல கோடிகளை வந்து சம்பாதிக்க முடியும் அப்படின்றத ரொம்ப அழகாக அவர் ஸ்டைலில் ரொம்ப நீங்கள் சின்ன தம்பி படம் பார்த்த மாதிரி இருக்கும். படம் பார்த்துட்டு வெளியே வரப்போ இந்த படம் எதுக்கு இவ்வளோ பெரிய சர்ச்சைகளை உருவாக்கிச்சு அப்படின்னு தெரியல. ஸோ இது கொங்கு பகுதியில் நடக்கிற கதையாக இருந்தாலும் இதை தமிழகம் முழுக்க வெற்றி பெற வைக்க வேண்டிய பணி உங்களுக்கு இருக்குது மக்களுக்கு. ஸோ நீங்கள் தேட்டருக்கு போய் அந்த படத்தை பார்க்க போகிற முதல் நாள் காட்சியில் அந்த படத்தோட தலைவிதி இருக்குது. ஸோ நாளைக்கு ரிலீஸ் ஆகிற இந்த படத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் ஃபேமிலியோடு போய் தேட்டரில் போய் படம் பார்க்கணும். இந்த படம் பல இடங்களில் திரௌபதியில் பேசின விஷயங்களை தாண்டி ஒரு தெளிவான விழிப்புணர்வை சொல்லுது. ஸோ நிச்சயம் இந்த படம் அந்த வரிசையில் இருக்கும். மறக்காமல் திரையரங்குக்கு போய் இந்த படத்துக்கு ஆதரவு கொடுங்க. கவுண்டம்பாளையத்தோட வெற்றி இந்த மாதிரியான படங்கள் ஒரு 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது வந்து மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்த மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அந்த படம் எங்களுக்கு இருக்கிறது சின்ன பட்ஜெட் தான். அதில் மேக்ஸிமம் என்ன முடியுமோ அதை வந்து உங்களுக்கு விழிப்புணர்வு சொல்ல ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ குடும்பத்தோடு போய் இந்த படத்தை பார்த்து சப்போர்ட் பண்ண வேண்டியது உங்கள் கடமை. நிச்சயம் பண்ணுவீங்க நம்புகிறோம். ரஞ்சித் சார் அண்ட் அவங்களோட மொத்த குழுவினருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மாபெரும் வெற்றி அடைய மீண்டும் ஒரு முறை என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். கவுண்டம்பாளையம் படம் நாளைக்கு ரிலீஸ், மறக்காமல் போய் தேட்டரில் பாருங்கள்.
வணக்கம், நான் சோலை ஆறுமுகம். நடிகர் ரஞ்சித் அவர்கள் இயக்கியுள்ள படம் தான் கவுண்டம்பாளையம். கவுண்டம்பாளையம் இந்த படம் ஒரு சாதி படமா அப்படின்னு கேட்டால் சாதி படம் தான். தமிழ் சாதிகளுக்கான ஒரு படம். இந்த படம் காதல் படமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து உண்மையான காதலை சொல்கின்ற படம். நாடக காதலுடைய ஆபத்தை மக்களுக்கு விழிப்புணர்வாக எடுத்து சொல்கிற படம் தான் இந்த படம். சினிமாவில் வந்து பெரிய படம் சின்ன படங்கிறதா முக்கியம் இல்லை, மக்களுக்கான நல்ல படம் தரணும். அதுதான் மக்களுடைய பிரச்சனையை பேசுகிற படம் நல்ல படம். அந்த வகையில் கவுண்டம்பாளையம் படம் மிக சிறந்த படம், மக்களுக்கான விஷயத்தை பேசுகிற படம். இன்னொரு விஷயம், இங்கே வந்து ஒரு பொய்யான ஒரு பிம்பம் கட்டமைச்சு வச்சுருக்காங்க. என்னென்னா, பெண்களுடைய பாதுகாப்பு குறித்து பெற்றோர்களுடைய வலி குறித்து பேசினா அப்படி பேசுகிறவங்க பிற்போக்குவாதி அப்படிங்கிற ஒரு விஷயத்த இங்கே வந்து முன்னிறுத்துறாங்க. கிடையவே கிடையாது. தாய்மண், தாய்நாடு, தாய்மொழி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்போ தாயை தான் நாம் வந்து போற்றுகிறோம், தாய் தான் குலதெய்வமாக நான் பார்க்குறோம். இந்த கலாச்சாரம் இங்கே இருக்கிற மனிதர்களுடைய அறம் எல்லாமே பெண்மையை போற்றுகின்ற, பெண்மையை தெய்வமாக வழிபடுகின்ற கலாச்சாரத்தில் நாம் வாழ்ந்துட்டுருக்கோம். அதனால் இங்கே இருக்கிற பொய்யான மனிதர்களுக்காக அல்லது அவங்களுடைய ஒரு சுயநல தேவைகளுக்காக, பொருளாதார வளர்ச்சிக்காக, அரசியல் குறுக்கு வழி கட்டமைப்புக்காக நம்மளுடைய கலாச்சாரத்தையும் நம்மளுடைய பெண்கள் பாதுகாப்பு குறித்தும் நம்ம பேசாமல் இருக்க முடியாது, படம் எடுக்காமல் இருக்க முடியாது. இங்கே என்னென்னா, இங்கே இப்போ வர சினிமாக்கள்லாம் நிறைய படைப்பாளர்கள்ன்ற பேரில் சினிமாவில் நிறைய பொறுக்கி காதலை பற்றி சொல்லிட்டாங்க. அதாவது ஹீரோ என்ன பண்ணுவார்னா, எந்த வேலை வெட்டிக்கும் போக மாட்டார், முடி வெட்ட மாட்டார், கஞ்சா அடிப்பார், சாராயம் குடிப்பார், வெட்டுவார், கொலை செய்வார், ஜெயிலுக்கு போவார், ரவுடி ஆவார், டான் ஆவார். ஆனால் இவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு புனிதமான காதல், மாஞ்சி மாஞ்சி அவரை வந்து லவ் பண்ணுற மாதிரி, அவர் எத்தனை கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனாலும் அவரை மாஞ்சி மாஞ்சி லவ் பண்ணுற மாதிரியான காதலை வந்து இங்கே நிறைய படைப்பாளர்கள் வந்து கட்டமைச்சிட்டு அவங்கெல்லாம் தன்னை வந்து ஒரு பெரிய படைப்பாளர்களாக அவங்க சித்தரிச்சிருக்காங்க. ஆனால் நிஜ வாழ்க்கையில் எந்த பொண்ணும் அப்படி ஒரு பொறுக்கிய காதல் பண்ண மாட்டாங்க. அப்படியே காதல் பண்ணாலும் அந்த காதல் நல்ல காதலாக இருக்காது. இங்கே சொல்கிறாங்க இல்லையா, காதல்னாவே புனிதம், அப்படிலாம் கிடையவே கிடையாது. மெச்சூர்டான காதல் தான் புனிதம். ஆர்வக்கோளாறில் நாடக காதல், பணத்தை சம்பாதிக்கணுங்கிறதுக்காக பண்ணுற காதல்லாம் நம்ம வந்து அது வந்து ஒரு புனித காதலாக நம்ம பார்க்கக்கூடாது. அந்த ஒரு மெசேஜை ரொம்ப வலிமையாக சினிமாவை மிக சரியாக மொழியை வெளிப்படுத்தியிருக்காங்க. ரஞ்சித் அண்ணன் வந்து நம்ம வந்து நடிகராக நிறைய படம் பார்த்துருப்போம். சிந்து நதி பூ, மறுமலர்ச்சி, இன்னும் நிறைய படம் அவர் வந்து ஒரு நடிகராக நிரூபித்த படங்கள் பார்த்துருப்போம். ஆனால் இந்த படத்தில் அவர் ரொம்ப ஒரு வலிமையான ஒரு இயக்குனராக, மக்களுடைய பிரச்சனையை பேசுகின்ற ஒரு இயக்குனராக இந்த படம் மூலமாக அவர் தன்னுடைய திறமையை நிரூபிச்சிருக்காரு. கண்டிப்பாக இந்த படம் எல்லாருமே பார்க்கணும். இது வந்து ஏதோ ஒரு கவுண்டம்பாளையம்னாவே இது ரொம்ப சீரியஸான ஒரு மூவின்னு நினைக்க வேணாம். எல்லா காட்சிகளுமே ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. வசனங்கள் நிறைய இடத்துல கைத்தட்டல். நாங்கள் எல்லாமே நம்ம சினிமா சார்ந்தவங்க தான் படம் பார்த்தாலும் கூட நிறைய வசனங்களில் வந்து கைத்தட்டணும். அந்த அளவுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக வெகுஜன மக்களுக்கு பிடிக்கிற மாதிரியான ஒரு கதையை, ஒரு காட்சியை, வசனங்களை ரொம்ப அழகாக வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையணும். அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
கவுண்டம்பாளையம் ரஞ்சித், இதுவரைக்கும் நடிகராக இருந்த ரஞ்சித் இயக்குனராக வச்சு செஞ்சிருக்காரு. இனிமே அவர் ரஞ்சித் இல்ல, செஞ்சித். எடுத்த கதையை செதுக்கியிருக்காங்க. ஒரு மனிதத்தன்மையை, ஒரு தாய்மை, ஒரு பெண் என்றாலே ஒரு தாய், அந்த தாய் ஸ்தானத்துக்கு பெண்மையே அசிங்கப்படுத்துறீங்க, காதலை அசிங்கப்படுத்துறீங்க. இன்று சமுதாயத்தில் நடந்துகிட்டு இருக்கிற மிகப்பெரிய ஒரு, எப்படி ரஞ்சித் அவர்களுக்கு இவ்வளவு தைரியம் வந்தது, எப்படி பண்ணாருன்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. உண்மையிலேயே அவருக்குள்ள ஒரு பெண் சக்தி அவருக்குள், இதை நீ சொல்லு, எதிர்காலத்தில் தமிழக பெண்கள் காப்பாற்றப்பட வேண்டும், நல்ல முறையில் வாழ்க்கப்பட்டு எதிர்கால தமிழ் சந்ததியை நல்ல முறையில் பண்றதுக்கு பெண்களை நீ காப்பாத்துறதுக்கு தைரியமா படம் எடுன்னு அவருக்குள்ள வேற ஒரு சக்தியே புகுந்து அவர் ஸ்கிரிப்ட் பண்ண மாதிரி இருக்கு. கூட செந்தமிழ்னு ஒரு மிகப்பெரிய டைரக்டரா வர வேண்டியவர் பண்ணார், மிகப்பெரிய படம் பண்ணாரு. அவருடைய உழைப்பும் அதுல தெரியுது. ஏன்னா வசனங்கள்லாம் அப்படி தீயா பறக்குது. செகண்ட் ஹாஃப் பூரா ஒரு ஆக்ஷன் படம், ஒரு விஜயோட ஆக்ஷன் படம் பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு தெரிக்க விட்டுருக்காங்க. உண்மையிலேயே வந்து ஹேட்ஸ் ஆஃப்.
எச்சரிக்கை மணியை மிக சத்தமாக இந்தியா பூரா எதிரொலிக்கிற மாதிரி அடிச்சிருக்காங்க. இந்த மணி இந்தியா பூரா எதிரொலிக்கும். சாதியை பற்றி இனி சினிமாவில் சொல்லாதீர்கள், சொன்னா கௌரவமா சொல்லுங்க. ஏன்னா அதன் பின் ஒரு பெண் இருக்கிறா. சாதிங்கிறது சாதாரண இல்லை, அதுக்கு பின்னாடி ஒரு பெண் இருக்கா. அந்த பெண்ணை காப்பாற்றுவதும் பெண்ணுக்கு கௌரவம் தருவதும் நம்மளுடைய ஆணின் கடமை அப்படிங்கிறத ஆணித்தரமா மிக விறுவிறுப்பா ஒரு ஆக்ஷன் படம் பார்த்த மாதிரி இருந்தது. இந்த படம் எடுத்த திரு ரஞ்சித் அவர்களையும் இதற்கு உதவி செஞ்ச தயாரிப்பாளர்களுக்கும் கூட இருந்து ஹெல்ப் பண்ண செந்தமிழ் மாதிரி ஒரு நல்ல இயக்குநர்களுக்கும் மொத்த டீமுக்கும் மொத்த தமிழ் சினிமாவும் தலை வணங்க வேண்டும்.
எல்லாருக்கும் வணக்கம். கவுண்டம்பாளையம் படம் இப்போ தான் நான் பார்த்தேன். ஆமாம், ரஞ்சித்து, நான் மறுமலர்ச்சியில் ரஞ்சித்து மம்முட்டிக்கு ஆப்போசிட்டாக வில்லனாக பண்ணியிருப்பார், நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. நடிப்பில் வந்து ரஞ்சித்தை அடிச்சிக்க முடியாது. ஆமாம், இந்த படம் வந்து அவர் டைரக்ட் பண்ணி, திரைக்கதை பண்ணி, டைரக்ஷன் பண்ணி, டைலாக் எழுதி டைரக்ட் பண்ணியிருக்காரு. அருமையாக டைலாக் எழுதியிருக்காரு. ஆமாம், டைலாக்குன்றது வசனங்களை வந்து இதில் பார்த்திங்கன்னா அந்த அவ்வளோ அருமையாக வசனம் எழுதியிருக்காரு. திரைக்கதை அப்படி பண்ணியிருக்காரு. டைரக்ஷன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 படம் பண்ண டைரக்டர் மாதிரி பண்ணியிருக்காரு. இப்போ இந்த கவுண்டம்பாளையம் கதையை பற்றி பார்த்தோம்னா, காதல்னால் என்ன, நாடக காதல்னால் என்ன, அந்த ரெண்டு விஷயத்துக்கும் டெஃபினேஷன் க்ளீனாக கொடுத்துருக்காரு. காதல்னால் எப்படி இருக்கணும், நாடக காதல்னால் எப்படி இருக்கும் அப்படின்றத மிக தெளிவாக கொடுத்துருக்காரு. ஆமாம், இந்த படத்தை தயவு செஞ்சு படிக்கிற பொண்ணுங்க பார்க்கணும். இதை அந்த காதல் வர வயசில் இருக்கிற பொண்ணுங்க இருக்கீங்கள்ல, நீங்கள் எல்லாம் போய் பார்க்கணும். அதேமாரி அப்பா அம்மா பார்க்கணும், பேரண்ட்ஸ் பார்க்கணும் இந்த படத்தை. ஆமாம், மிக மிக முக்கியமான படம். ஆமாம், இது வந்து 10ஓட 11 அப்படிலாம் நீங்கள் வச்சுக்க முடியாது. ஒரு பொண்ணு யார் யாருக்கு கல்யாண வயசில் பொண்ணு இருக்கோ அத்தனை பேரும் பார்க்கக்கூடிய மிக முக்கியமான படம் வந்து இந்த கவுண்டம்பாளையம். ஆமாம், நான் பார்த்துட்டேன். எனக்கு 2 பொண்ணு பார்த்துருக்கேன். அந்த படத்தை பார்க்கும்பொழுது அவ்வளோ பயமாக இருந்துச்சு எனக்கு. எப்பட்றா இவ்வளோ விஷயங்கள் நாடக காதல்னால் இப்படிலாம் கூப்பிட்டுட்டு போய் பொண்ணை பண்ணுவாங்களான்றதுக்கு ஒரு இதை விட தெளிவாக அவங்க சொல்லவே முடியாது. கதையை அப்படி ட்ராவல் பண்ணியிருக்காங்க. மொத்தம் 32 பேரும் 37 பேரும் புதுசாக நடிச்சிருக்காங்க அந்த படத்தில். அந்த ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு பார்க்கும் பொழுது மட்டும்தான் அவங்க புதுசாக நடிச்சிருக்காங்கன்னு தெரியுது. படம் கதை போக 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 பார்க்கறனா அவங்க கேரக்டர் மேலே எல்லாருமே அப்படியே வந்து அவங்களும் பல படங்கள் நடித்த ஒரு நடிகர்கள் மாதிரி நடிச்சிருக்காங்க இதை. ஆமாம், எல்லா விதமும் இசை சைடும் சரி, எடிட்டிங் சைடும் சரி, ஃபோட்டோகிராஃபி சைடும் சரி, அத்தனை டெக்னீஷியனும் மிக சிறப்பாக பண்ணி இவ்வளோ பட்ஜெட்டில் இவ்வளோ சிறப்பாக இப்படி ஒரு படத்தை கொடுக்க முடியுன்றதை ரஞ்சித் வந்து நிரூபிச்சிருக்காங்க.
ஆமாம், இது எல்லாரும் பார்க்கணும், குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய படம். எந்தெந்த வீட்டில் பொண்ணு இருக்கோ அத்தனை பேரும் போய் இந்த படத்தை பாருங்கள் தயவு செஞ்சு.